யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் மன்னார், Canada டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Manonmany Theophilus அவர்கள் 22/4/2025 செவ்வாய்க்கிழமை அன்று தனது 101வது வயதில் Canada வில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்வத்தம்பு ரத்னம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்றவர்களான மாசிலாமணி ஜோசபின் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மாசிலாமணி Theophilus அவர்களின் பாசமிகு மனைவியும், கிறிஸ்டினி பெனடிக்ட், வில்சன் ராஜன், விஜயா குணநாயகம், அருந்ததி ராசையா, நிர்மலா ஜோன்தாசன், கமல் Theophilus, மகேந்திரன் Theophilus ஆகியோரது பாசமிகு தாயாரும், காலம் சென்றவர்களான தேவானந்தன், ஞானானந்தன், யோகானந்தன், லியூக் ஆகியோரது அன்பு சகோதரியும், ஞானரத்னம், செல்வரத்னம், அருள்நாயகம், சபாநாயகம், ரீட்டா, கிறிஸ்டி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பெனடிக்ட், சிசிலியா, குணநாயகம், மனோன், ஜோன்தாசன் ஆகியோரது பாசமிகு மாமியாரும், சுதர்சினி, நிரோஜா, யாழினி, தினேஷ், பிரியதர்சினி, சுபோதினி, சஜனி, தாரணி, சஜானா, மதிவதனா, நவீன், வினுஜா, அனுஜன், சில்வி, ஜனனி, காயா ஆகியோரின் அன்பு பேத்தியும் பூட்ட பிள்ளைகளின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.